2026ஆம் ஆண்டில் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகள் குறையும். உடல்நிலை சீராகும். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இந்த ஆண்டு நன்றாக விலகி நன்மைகள் அதிகரிக்கும். குருவின் சஞ்சாரம் பார்வைகள் ஆண்டு முழுவதும் சுபிட்ச நிலையை உண்டாக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் பெறும். வாழ்வு வளமாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். ஜுவல்லரி, ஜவுளி, நிதி நிறுவனம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobiles, spare parts factory, travels, electronics, computer export, online trading மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். விரும்பிய இடம் மாற்றமும் எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு குருவின் சஞ்சாரம் பார்வை ஆண்டு முழுவதும் சாதகமாக இருப்பதால் அவர்களின் கனவு நனவாகும். வாழ்க்கை துணைவியின் அன்பு கூடும். திருமணம், மறுமணம், குழந்தை பாக்கியம், வேலை என்பதுடன் பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கல்வியை பொறுத்தவரையில் படிப்பில் அக்கறை செலுத்துவது அவசியம். உயர்கல்வி கனவு நனவாகும். கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனை ஏற்பது உண்மையாகும். உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் படிப்படியாக விலகும். மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் இணக்கம் ஏற்படும். வருமானங்கள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகள் உயர்கல்வி பயில்வார்கள். செல்வாக்குகள் உயரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் 2026ஆம் ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். அம்மன் வழிபாடு செய்ய செய்ய இவர்களுடைய சங்கடங்கள் விலகும். வேண்டுதல்கள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேறும்.